السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، الصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله وأصحابه الطاهرين والمسلمين والمؤمنين كلهم أجمعين، ما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹுவுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அவுலியாக்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், குறிப்பாக பாக்கியமான இந்த ஜும்மா மஜ்லிஸில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பெரும் கிருபையும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. வல்ல ரஹ்மான் நாம் வாழும் காலமெல்லாம் நோயில்லாத வாழ்க்கையையும் கஷ்டங்கள் சிரமங்கள் இல்லாத வாழ்க்கையையும் தந்தருள் புரிவானாக. மருத்துவமனை செலவுகள் அதன் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் வழங்கி அருள் புரிவானாக. அதிகம் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனும் திருக்கலிமாவை மொழியக்கூடிய பாக்கியத்தையும் அந்த கலிமாவை விளங்கி வாழக்கூடிய பாக்கியத்தையும் இறுதி தருவாய் நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல ரஹ்மான் நம் எல்லோருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பல்வேறு நற்குணங்களை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த நற்குணங்களில் அல்லாஹு தஆலா மிகவும் வலியுறுத்தி சொல்லப்படக்கூடிய ஒரு குணம் அமானிதங்களை பாதுகாப்பது, அமானிதங்களை பேணி வாழ்வது.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லா ஈமான லில் மல்லா அமானத லஹு. யாரிடத்திலே அமானிதத்தை பாதுகாக்கின்ற, அமானிதத்தை பேணுகின்ற அந்த பண்பு குணம் இல்லையோ அவரிடத்தில் ஈமானே இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மேலும் அல்லாஹ் குர்ஆனிலேயே குறிப்பிடுகிறான், இன்னல்லாஹ யஅமுருக்கும், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிடுகிறான், அன்து அத்துல் அமானாத்தி இலா அஹ்லிஹா, உங்களுடைய அமானிதங்கள், உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அமானிதங்களை நீங்கள் பேணி வாருங்கள் என்று அல்லாஹு தஆலா குர்ஆனில் கட்டளையாக சில விஷயங்களை தான் சொல்லுகிறான். அதில் ஒரு விஷயம் அமானிதம். சரி, இன்றைக்கு அமானிதம்னா என்ன, நாம் எப்படி வழங்கி வச்சிருக்கிறோம் என்றால், ஒருவர் என்னிடத்திலே வந்து ஒரு பொருளை ஒப்படைத்து இதை வச்சுக்கோங்க, நாளைக்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றார். அதை பத்திரமாக நான் வைத்து கொண்டு மறுநாள் அதை அவரிடத்திலே, உரிய நபரிடத்திலே சரியான முறையில் ஒப்படைப்பது, இதுதான் அமானிதம் அப்படின்னு சொல்லி நாம நினைத்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இதுவும் அமானிதம்தான். அமானிதத்தில் ஒரு பகுதியை தவிர அது மட்டும் அமானிதம் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதம் என்றால் என்ன என்பதை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அல் மஜாலிசு பில் அமானா, மஜ்லிஸுகளில் ஒரு நாலஞ்சு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பேசிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு ரகசியமான ஒரு செய்தியை ஒருத்தர் சொல்றார். இந்த செய்தி யார்ட்டையும் சொல்லிக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தியை சொல்றார். அந்த செய்தியை பாதுகாப்பாக நாம் வைத்திருப்பது என்பதும் ஒரு அமானிதம்தான். அதே போல மார்க்கம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய அமல்கள், அல்லாஹுவுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், இந்த கடமைகளிலேயும் அமானிதம் என்பது உண்டு. இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுவார்கள், அஸ்ஸலாத்து பில் அமானா வல் உதூஉ பில் அமானா, தொழுகையில் உங்களுக்கு அமானிதம் இருக்கிறது. ஒலு செய்கிறோம் என்றால் அந்த ஒலுவிலும் உங்களுக்கு அமானிதம் இருக்கிறது. அந்த தொழுகையை எப்படி தொழ வேண்டுமோ அந்த வழிமுறையில் தொழுவது, அதிலே அல்லாஹுவை அதிகம் நினைவுபடுத்துவது, இது தொழுகையினுடைய அமானிதத்தை பேணுறது. ஒது என்றால் ஒதுவுக்கு தேவையான தண்ணீரை சரியான முறையில் பயன்படுத்தி எந்தெந்த உறுப்புகளை சரியாக கழுவ வேண்டுமோ அந்த உறுப்புகளை சரியாக கழுகி ஒழு செய்வது அமானிதத்தை பேணுவது.
இப்படி எல்லா இபாதத்துகளிலேயும் அமானிதம் இருக்கிறது என்று இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார். இது அல்லாமல் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய பொறுப்புகள், பதவிகள், இதிலையும் அமானிதம் இருக்கிறது. நாம் ஒரு பொறுப்பாளியாக இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. நாம் அவர்களுக்கு பொறுப்புதாரி. நம்முடைய மனைவிக்கு என்று செய்ய வேண்டிய சில கடமைகள் இருக்கிறது, அவர்களுக்கு நாம் பொறுப்புதாரி. அந்த பொறுப்புகளை சரியான முறையில் நிறைவேற்ற வேண்டும். அந்த பொறுப்புகளில் அவர்களுக்கு நீதம் இல்லாமல் மாற்றமாக அநீதி இழைக்கப்பட்டால் அதற்கு நாளை மறுமையில் அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், குல்லுக்கும் வராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊரின் அன் ருஇயதிஹி. நீங்கள் ஒவ்வொருவர்களும் பொறுப்புதாரிகள், உங்களுடைய பொறுப்புகளை குறித்து நாளை மறுமையில் விசாரிக்கப்படும். உங்களுக்கு பிள்ளைகள் இருக்கிறதா? அந்த பிள்ளைகளுக்கு சரியான முறையிலே உணவு, கல்வி, இருப்பிடம், ஆடைகள் இதெல்லாம் சரியாக நீங்கள் கொடுத்தீர்களா? அல்லாஹ் நாளை மறுமையில கேட்பான். உங்களுடைய மனைவிக்கு நீங்கள் நியாயமாக நடந்து கொண்டீர்களா? அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், அவர்கள் விரும்பி ஆசைப்பட்டு கேட்ட சில விஷயங்களை நீங்கள் வாங்கி கொடுத்தீர்களா? அல்லாஹ் கேட்பான் நாளை மறுமையில். இதுவெல்லாம் ஒவ்வொரு பொறுப்புகள். இந்த பொறுப்புகளை சரியாக கையாளுவது, அதை சரியாக நம்பிக்கையாக கையாளுவது, இதுவும் ஒரு அமானிதம். அதே போல பதவிகள், நான் ஒரு முதலாளியாக இருக்கிறேன், பள்ளிவாசலுக்கு முத்தவல்லியாக இருக்கிறேன், இப்படி பல்வேறு பொறுப்பு பதவிகள் இருக்கிறது. அந்த பதவிகளிலே நியாயமாக நடந்து கொள்கிறோமா? நம்பிக்கையாக நடந்து கொள்கிறோமா? ஒரு பதவி இருக்கிறது, ஒரு முதலாளி இருக்கிறார், அந்த முதலாளி இடத்திலே பல தொழிலாளிகள் வேலை செய்கிறார்கள். அந்த முதலாளி அந்த தொழிலாளிகளிடத்திலே நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களிடத்திலே அதிகமாக வேலை வாங்கக்கூடாது. அவருக்கு என்ன கெப்பாசிட்டியோ, அவர் எவ்வளவு வேலை செய்ய முடியுமோ அவ்வளவு வேலை தான் கொடுக்கணும். இது அமானிதத்தை பேணுவதில் ஒரு பங்கு. அதே போல அவருக்கு தர வேண்டிய ஊதியம், அவருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுக்கணும், எவ்வளவு தொகைகளை ஏற்றணும், எப்ப ஏற்றணும், இதெல்லாம் சரியான முறையில ஏற்றி கொடுப்பது என்பதும் ஒரு அமானிதம். இது இப்படி அமானிதம் என்பது எல்லா வகையிலேயும் இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு நாம் அமானிதம் என்று ஒரு பொருளை ஒப்படைத்து அதை சரியான முறையில் மீண்டும் வாங்கிக் கொள்வது மட்டும்தான் அமானிதம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமானிதத்தை மிகவும் எச்சரித்து சொன்னார்கள்.
ஒருவர் ஷஹீதாகிறார், போரிலே கொல்லப்பட்டு இறந்து போகிறார், அவருக்கு எந்த கேள்வி கணக்கு கேட்கப்படாது. ஆனால் ஒரே ஒரு கேள்வி கேட்கப்படும், அவர் அமானிதத்தை சரியாக பேணாவிட்டால் அந்த அமானிதத்தை குறித்து அல்லாஹ் கேள்வி கேட்பான். அல்லாஹு தாலா மலக்குமார்களிடத்திலே சொல்லுவான், இந்த மனிதர் அமானிதத்தை பேணாதவர், இந்த மனிதருக்கு ஹாவியா என்ற நரகத்தை கொடுங்கள். குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஉம்முஹு ஹாவியா வமா அத்ராக மாஹியா நாருன் ஹாமியா. ஹாமியா என்பது ஒரு நரகம். அந்த நரகம் என்பது மிகவும் கொடூரமாக மோசமாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகிறான். இந்த அமானிதத்தை எவ்வளவு தூரம் நாம் பேணுகிறோமோ அதனுடைய பலன்கள் ஏராளம். அமானிதத்தை பேணணும்னு சொன்னா அந்த ஊருக்கே பரக்கத்து ஏற்படும் சொல்றான். அமானிதத்தை பேணணும் என்றால் அவர்களுடைய வீட்டுக்கு மாத்திரம் அல்ல, ஊருக்கே பரக்கத்து ஏற்படும். இன்றைக்கு நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு காரணம் ஒன்று, அமானிதத்தை சரியான முறையில் கடைபிடிக்காதனால், பாதுகாக்காமல் இருந்ததன் காரணம்தான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழும் காலத்தில் எடுத்துக்கொண்டால், அவர்கள் வாழ்ந்த காலத்தில் நபித்துவத்திற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் முஹம்மது அல்ல, சாதிக்குல் அமீன் என்றுதான் அந்த ஊர் மக்கள் கூப்பிட்டார். அந்த மக்கள், ஊர் மக்கள், மக்காவாசிகள் எல்லோரும் பெருமானாரை சாதிக்குல் அமீன் என்று கூப்பிட்டார்கள். சாதிக்குல் அமீன் என்றால் என்ன? அவர் உண்மையை மட்டும் பேசக்கூடியவர், அவர் நம்பிக்கையாளர். அவர்கிட்ட எது வேணாலும் சொல்லலாம், அவர்கிட்ட எதை வேணாலும் ஒப்படைக்கலாம். அவர் எல்லா விஷயங்களையும் சரியாக நிர்வாகம் செய்யக்கூடியவர். அவர் எல்லா விஷயத்திலேயும் சரியாக நியாயமாக நம்பிக்கையாக நடந்து கொள்ளக்கூடியவர். இந்த பண்புகள் எல்லா நபிமார்களுக்கும் இருந்த ஒரு பண்பு. எனவேதான் பெருமானார் அவர்கள் மூன்று நபர்களை குறித்து ஒரு வரலாறு சொன்னார்கள். ஒரு மூன்று தோழர்கள் ஒரு குகைக்குள் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். மூன்று நபர்கள், மூன்று நண்பர்கள் ஒரு குகைக்குள் போய் மாட்டிக்கொள்கிறார்கள். அந்த குகையினுடைய பாறை முன்னால் அடைத்து கொண்டது, வெளியே வர முடியாது. வெளியே வர முடியாத ஒரு சூழ்நிலையில ஒரு குகைக்குள்ள மூணு பேர் மாட்டிக்கிட்டாங்க. மாட்டிக்கிட்டப்போ அந்த மூன்று நபர்களில் இருக்கக்கூடிய ஒருவர் அல்லாட்ட துவா செய்தார். எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், நான் ஒரு முதலாளியாக இருக்கிறேன், எனக்கு முதலாளி என்ற ஒரு பதவி கிடைத்தது. அந்த முதலாளி என்ற பதவியை நான் வைத்துக்கொண்டு ஒரு ஏழையான ஒரு நபருக்கு நான் என்னுடைய வேலைகளை சொன்னேன். முதலாளியாக இருந்து ஒரு தொழிலாளிக்கு ஒரு வேலையை சொன்னேன். அந்த வேலையை அவர் சரியாக செய்தார். என்னவோ தெரியல, அவர் சம்பளத்தை வாங்காமலே போயிட்டார் ஊருக்கு.
பல நாட்கள் கழித்து அந்த மனிதர் மீண்டும் வந்தார். பல நாட்கள் கழித்து அந்த மனிதர் மீண்டும் என்னிடத்திலே வந்தார். வந்து சொன்னார், நான் உங்களிடத்துல சம்பளம் வாங்காம அன்னைக்கு ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி 10 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அந்த அன்னைக்கு நான் உங்கள்கிட்ட வேலை பார்த்துட்டு போனேன், ஆனா நீங்க சம்பளம் உங்கள்கிட்ட வாங்கலை, மறந்துட்டு போயிட்டேன் சொல்றார். உடனே அந்த நபர் சொன்னார், இந்த ஆட்டு மந்தை உங்களோடது எடுத்துக்கோங்க, இந்த ஆட்டு மந்தை உங்களோடது எடுத்துக்கோங்க. என்ன சொல்றீங்க? என்னுடைய சம்பளம் வெறும் கொஞ்சம் தொகை தானே, ஏன் இவ்வளோ பெரிய ஆட்டு மந்தையை கொடுக்குறீங்க? உடனே அந்த நபர் சொன்னார், யாரே இந்த குகைக்குள்ள மாட்டி இருக்கிறார அந்த நபர் சொன்னார், உனக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பளத்திலிருந்து ஒரு ஆட்டை வாங்கினேன், அந்த ஆட்டை ஒரு இடத்திலே கொடுத்து வளர்க்க சொன்னேன், அது வளர்ந்து வளர்ந்து பல குட்டிகளை போட்டு இன்றைக்கு ஒரு பெரிய ஆட்டு மந்தையாக வந்து விட்டது. உனக்கு கொடுக்க வேண்டிய அந்த தொகை உனக்கு தான் வர வேண்டும், உனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம் அது உனக்கு தான் வர வேண்டும், வேற யாருக்கும் அது போயிடக்கூடாது என்று உன்னுடைய பணத்தை நான் அமானிதமாக நினைத்து கொண்டு அதை பாதுகாத்து வைத்தேன். இன்றைக்கு அது பெரிய ஆட்டு மந்தையாக மாறி நிற்கிறது, எடுத்துக்கொள் என்று சொன்னார். அல்லாட்ட துவா செய்கிறாரு, இதையெல்லாம் நான் செய்தேன், இதுவெல்லாம் உன்னுடைய பொருத்தம் கிடைப்பதற்காக மட்டுமே செய்தேன். யா அல்லாஹ், இந்த பாறையை, இந்த குகைக்குள் நாங்கள் மாட்டிக்கொண்டோம், இந்த பாறையை விலகச் செய் என்று அல்லாவிடத்திலே துவா செய்தார். அந்த பாறை விலகியது. அதற்கு பின்னால் இரண்டு நபர்களும் துவா செய்தார்கள், பாறை முழுமையாக விலகியது என்று வரலாறு முடிகிறது. இங்கே அல்லாஹுவிடத்திலே அவர் துவா செய்கிறார், அமானிதத்தை பேணி துவா செய்கிறார். இன்னைக்கு நம்முடைய துவாக்கள்லாம் தலைக்கு மேல போக மாட்டேங்குது, வானத்துக்கு இல்ல, தலைக்கு மேலேயே போக மாட்டேங்குது. ஏன்? நம்முடைய வாழ்க்கையில அமானிதங்களை சரியாக பேணாததால் நம்முடைய துவாக்கள் தலைக்கு மேல தாங்க மாட்டேங்குது. இன்றைக்கு சமூகத்தில் ஏராளமான பிரச்சனைகளுக்கு காரணமும் அதுதான். ஏராளமான சட்டங்களை கொண்டு வந்து நம் மீது திணிக்கிறார்கள். அந்த சட்டம் இந்த சட்டம், இஸ்லாமியர்கள் இந்த மண்ணில் வாழக்கூடாது என்று ஏராளமான சதிகளை செய்கிறார்கள். நாம் அல்லாட்ட போய் கெஞ்சுறோம், யா அல்லாஹ் எப்படியாவது காப்பாத்திரு, இந்த மண்ணில் நாங்க வாழணும், எங்களுடைய மண்ணு நாங்க வாழணும், கெஞ்சுறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. எத்தனையோ நபர்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு பல கஷ்டங்களிலேயும் துன்பங்களிலேயும் ஆட்பட்டு கிடக்கிறார்கள். கேட்கிறார்கள் அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ் என்னுடைய நோயை நீக்கிறேன், யா அல்லாஹ் வறுமையிலே வாடுகிறேன், எனக்கு ஏதாவது செலவுகளுக்கு பொருளாதாரங்களை கொடு அல்லாட்ட கேட்கிறோம். அந்த துவாவெல்லாம் தலைக்கு மேல போக மாட்டேங்குது. காரணம் என்ன? நாம் அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய அமானிதங்கள், மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய அமானிதங்கள், நமக்கு நாம் செய்து கொள்ள வேண்டிய அமானிதங்கள், இந்த எல்லா அமானிதங்களையும் பேணாமல் விட்டதனுடைய விளைவாக நம்முடைய துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இன்றைக்கு இருக்கிறது என்பதை நாம் ஆழமாக விளங்கிக் கொண்டு நாம் இனி வரும் காலங்களிலே நல்ல முறையிலே அமானிதங்களை பாதுகாத்து சமூகத்திலே எப்படி சாதிக்குல் அமீன் என்ற பட்டத்தை பெற்றார்களோ நம்முடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அதே போல நாமும் சமூகத்திலே நம்பிக்கையாளர் என்ற பட்டத்தை பெற வேண்டும். வியாபாரங்களிலே நம்பகத்தன்மையோடு நடந்து கொள்ள வேண்டும். எல்லா மக்களிடத்திலையும் நம்பிக்கையோடு அமானிதத்தை பாதுகாத்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அமானிதங்களை பாதுகாத்து நேர்மையாகவும் நியாயமாகவும் நம்பிக்கையாகவும் நடந்து கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்முடைய முஸ்லிம் சமுதாய மக்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.